நியூஸ் பிஎம் நேயர்களுக்கு வணக்கம். பிடிஓவிற்கு கழிவுநீர் பரிசு வழங்கிய வீடியோ வைரல். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் முதல்நிலை ஊராட்சியில் ராஜீவ்காந்தி நகரில் பல ஆண்டுகளாக கழிவுநீர் நிற்பது குறித்து அதிகாரிகளிடம் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் அப்பகுதியில் இருந்த கழிவுநீரை பக்கெட்டில் எடுத்து சென்ற இளைஞர்கள் கடம்பத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் திருமதி சௌந்தர்யாவை நேரில் சந்தித்து புத்தாண்டு பரிசாக அளித்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. கழிவுநீரை உடனடியாக அகற்ற திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்காததால் நினைவு கூறும் வகையில் இதை செய்ததாக இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் குமரேசன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கடம்பத்தூர் சேர்ந்தவர். என்னோட பேர் வந்து ஹரி. நான் இங்கே நம்ம ராஜீவ்காந்தி நகர், கடம்பத்தூரில் ராஜீவ்காந்தி நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக வந்து இந்த சாக்கடை பிரச்சனை வீட்டு பக்கத்துலேயே வந்து கழிவு நீர் வந்து ஓடுற நிலைமையில வந்து இருக்குது. இது சம்மந்தமாக கடந்த வருஷம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஓ ஆஃபீஸ்லேயே மனு கொடுத்துருந்தோம். நம்ம கலெக்டர் சாரையும் பார்த்து நேரடியாக மனு கொடுத்துருந்தோம். கலெக்டர் சார் நம்ம கடம்பத்தூருக்கு வந்திருந்தாரு. இது விஷயமா அவர் ஆய்வு பண்ணிட்டு உடனடியாக இங்கே இருந்த கழிவு நீரை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உத்தரவிட்டு இருந்தார். அதை உத்தரவிட்டோம். இவங்க இங்கே இருக்கிற பிடிஓ ஆஃபீஸில் இருக்கிற ஊழியர்கள் வந்து அதை வந்து நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்து வந்து அலகழிச்சிட்டே வந்தாங்க போன வருஷத்தில். அவங்க வந்து போன வருஷத்தில் இந்த கழிவு நீர் இந்த பொதுமக்களுக்கு பரிசாக கொடுத்ததுக்காக இந்த வருஷம் புத்தாண்டு நேற்று பிறந்தது, அது காரணமாக வந்து அவங்களுக்கு நம்ம பிடிஓ ஆஃபீஸ் சார்பாக நம்ம பொதுமக்கள் சார்பாக அவங்களுக்கு நம்ம அந்த கழிவு நீரை பரிசாக வந்து கொடுத்துருக்கோம். இது தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது. இதை வந்து பொதுமக்கள் சார்பாக வந்து ரொம்ப கண்டிக்கிறோம். இது உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கணும்னா மிகப்பெரிய அளவில் கலெக்டர் ஆஃபீஸை வந்து நேரடியாக வந்து முற்றுகையிட்டு மிகப்பெரிய அளவில் போராட்டத்தில் ஈடு ஈடுபடுவோன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.